வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் கிச்சனுக்கு போனதும் செய்யக்கூடிய இந்த snacks ஐ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு துண்டு பிரெட் இருந்தாலே போதும், சுலபமாக செய்யலாம். Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில், பூண்டு வந்து சின்னதாக ஒரு பத்து பற்கள் பூண்டை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஜீரகம் கால் டீஸ்பூன் அளவு, கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்னதாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடிசாக நறுக்குங்க, அதுதான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்காக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கை நல்லா இந்த மாதிரி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு செய்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக நாலு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கோம். இதுவே எனக்கு போதுமான அளவாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நிறைய செஞ்சுக்கலாம். ப்ரெட்டில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து இது எல்லாத்தையும் அப்ளை பண்ணி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா அமுக்கி இந்த மாதிரி செஞ்சு விடணும். இல்லைனா அது உதிர்ந்து போயிடும் நமக்கு பொரிக்கும்போது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சிருக்கணும். இப்போ நாலு ஸ்லைஸ் ப்ரெட்லையும் இந்த மாதிரி நான் தடவி விட்டுட்டேன். இந்த ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து ரெண்டாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக முழுசாக போட்டு பொரிக்கிறதுனா கூட பொரிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது அது அப்படியே பஜ்ஜி மாதிரி இருக்கும். நமக்கு பொரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்ஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய பஜ்ஜி மாவு நான் ஒரு கப்பளவு எடுத்திருக்கேன். அதாவது எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு அப்படிங்கிறதுனால இதுக்கு நம்ம தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும், வேறு எதுவுமே போட தேவையில்ல. எல்லாமே அதில் வந்து சேர்ந்துருக்கு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலா தடவி வச்சுருக்க இந்த பிரெட் துண்டுகளை இந்த மாதிரி நீங்கள் நனைச்சி எடுத்துக்கலாம். நனைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா பிரெட் கிரம்ஸு ஒரு அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட்டை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் மிச்சம் இருக்க எல்லாத்தையும் செஞ்சுக்கோங்க. நீங்கள் பஜ்ஜி மாவுக்கு பதிலாக இந்த இடத்துல நீங்கள் கோதுமை மாவு ஒரு கப் அளவு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரைச்சதுக்கப்புறம் பஜ்ஜி மாவு எந்த அளவுக்கு கலந்தோமோ அந்த அளவுக்கு திக்னஸுக்கு கலந்ததுக்கப்புறம் முக்கி இதே போல் பக்குவத்தில் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவில் தான் பொரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. ரொம்ப வந்து நீங்கள் ஹையில் வச்சு குக் பண்ணக்கூடாது, நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி நல்லா மேலே வந்து மொறுமொறுப்பாக வரும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் வந்து பொரித்து எடுத்துக்கிறேன். பார்க்கும்போது எப்படி தெரியுது, நிறைய ஆயில் குடிச்சிருக்கும். இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இப்போ வந்து ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ப்ரெட்டு அப்படியே இருக்கும், மசாலாவும் அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட ஆயில் குடிச்சிருக்காது. அது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதே போல் ஒரு பக்குவத்தில் வெறும் நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே சுலபமான முறையில் வெறும் ரெண்டே நிமிஷத்தில் சமோசா ரோல் ஒரு முட்டை வச்சு நம்ம வீட்டிலேயே செய்ய முடியும்னா நம்பிக்கையே வராது. இது மாதிரி உடனே செஞ்சு உடனே நம்ம சாப்பிடும்போது ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு முட்டை கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கப்பில் தான் எல்லா அளவுகளுமே சேர்க்கணும். ஸோ அதனால் இதே கப்பில் நான் வந்து இப்போ வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆனால் இந்த கப்பில் நான் மொத்தமாக மூணு கப் அளவு தண்ணி ஊற்றுவேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்தளவு பீட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த கப்பில் இருந்து ரெண்டு கப் அளவு மைதா சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் கோதுமை சேர்க்குறதுனா நல்லா இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது, நான் சேர்த்ததில்லை, நான் மைதாவில் தான் செஞ்சுருக்கேன். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி ரெண்டு கப்பு மைதா போட்டிருக்கோம். இன்னும் ஒரு கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ப மாவு மாதிரி இருக்கணும். அதை விட கொஞ்சம் தண்ணியாக கூட இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. மாவோட பக்குவம் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு. இதே அளவுக்கு தண்ணியாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம், பயப்பட வேண்டாம். இப்போ வந்து கடாய் ஒன்று அடுப்பில் வச்சு நான் இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. வெறும் ரெண்டு ட்ராப் மட்டும் இந்த மாதிரி ஆயில் விட்டுக்கோங்க. ஆயிலை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துருங்க. ரொம்ப ஆயில் ஊற்றிட வேண்டாம், அப்புறம் நமக்கு செட் ஆகாது. இப்போது அடுப்பை ஆன் பண்ணி லைட்டாக ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. இப்போ இதை ஊற்றினதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ஆனாலே போதும், நமக்கு ரெடி ஆகிரும். கையிலேயே எடுத்துடலாம். இதே போல் நான் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுது? சூப்பராக இருக்கும். நமக்கு சமோசா வந்து செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லை, ரோல் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ நம்ம இதே போல் எல்லாத்தையுமே நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு அது வந்து நான் வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தனி கறி சிக்கன் எடுத்து அதையும் வேக வச்சு நல்லா நமக்கு பொடி பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கேரட்டு, மல்லி இலை, இது கூடவே கருவேப்பிலை, சின்னதாக நறுக்குன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா இது கூடயே சேர்த்துக்கிறேன். தக்காளி மட்டும் சேர்க்க வேண்டாம். இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா மசிச்சு மசிச்சு பிசைஞ்சு விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் நான் இன்றைக்கி இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் ரவுண்டாக கூட செஞ்சுக்கலாம், இல்லை நீங்கள் சமோசா மாதிரி மடித்து எடுக்கிறதுனால ஈஸியாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி சிக்கன் ரோல் செய்கிறதுக்காக இந்த ஷீட் செஞ்சுருந்தேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை வந்து நல்லா நடுவில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி விட்டுருங்க. மாவு வச்சு ஒட்ட வேண்டிய அவசியமே இருக்காது, அதுவாக பிடிச்சிக்கிறோம். அடுத்ததாக வந்து நம்ம இதே போல் எல்லாத்தையும் நான் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். செஞ்சு எடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவு கொஞ்சம் இருந்துச்சு. அது கூடவே ரெண்டு முட்டையை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு அதில் நல்லா இதை வந்து ரோலை முக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த மாதிரி எல்லா இடமும் படுற அளவு இதை வந்து எல்லா இடத்துக்கும் அப்ளை பண்ணி விட்டுருங்க.
இப்போ வந்து அடுப்பை நல்லா ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயை வந்து மிதமான ஹீட்டில் இருக்கும்போதே ரோல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயில் அதிகமாக ஹீட் ஆயிருச்சு அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வந்து அடுப்பு எரிஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கலர் மாறி போயிடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது, மேலே கருகி போயிடும். இதே போல் செஞ்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடியதை சும்மா வந்து நான் கட்லெட்டாக கூட செஞ்சு எடுத்துட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.